அன்பு நேர்களே, செவ்வாய் மாலையும் ஒரு சந்திப்பு, ஒரு அவசர சந்திப்பு. ஏற்கனவே வந்த செய்திகளில் முடிவிட போகின்றோம். இன்னும் மூன்று இதன் பிற்பாடு பின்னுக்கு பின்னாக இன்றைய உங்களுக்கு நான் 3 செய்தி வழங்கப் போகின்றேன். நாம் வடக்கில் 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு என்று நாம் ஒரு செய்தி தந்திருந்தோம் இல்லையா? ஏற்கனவே 2 வாரத்துக்கு முதல் தந்தும், நேற்று முன்தினமும் தந்திருந்தோம் இல்லையா? அமைச்சர் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதம மந்திரி ஹரணி அம்மா தலைமையில ஒரு மீட்டிங் நடத்தி அதை பற்றிய தகவல் சந்திக்கிறோம். கொஞ்சமாக உள்ளுக்கு தாரம். அது நாங்க என்ன சொல்லியிருந்தோம், அந்த கெசட் எப்படி ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தோம் இல்லையா? எமது நேயர்கள் சிலர் சொன்னாங்க, அது ஆகட்டும், அது ரத்து செய்யப்படட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம் என்று. ஒரு விடயத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், நடக்க போற விடயங்களைத்தான் நாங்கள் தந்து கொண்டிருப்போம். அரைச்ச மாவை வச்சுட்டு அரைக்கல. இது பத்தி இது பார்ட் 3யா. வடக்கு மாகாணத்துல ஒரு கெசட் வெளியாயிடுச்சு 24/30, அதாவது 5940 ஏக்கர் காணியை ஆட்டையை போட போறாங்க இல்லையா? அது சம்பந்தமான செய்தியை நாங்க பார்ட் 1 பார்ட் 2 வந்து இன்றைக்கு இந்த பார்ட் 3 மூலம் நாங்க அதை முடிக்கிறோம். அது கதம் கதம் முடிக்கிறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, சரிதானே? அது சம்பந்தமா நிறைய விடயம் தந்துட்டோம். அது உள்ளுக்கு நாங்க ரெண்டு செய்தியும் மென்ஷன் பண்ணி தரப்போறோம். இருக்கின்றது. 2 வாரத்துக்கு முன்பாக வடக்கில் தமிழ் மக்களின் 5940 ஏக்கர் காணிகளை அரசு சுவீகரிக்கும் ஜனாதிபதி சுற்றி நிருபம் என்று ஒரு செய்தி தந்தேன் இல்லையா? இப்ப அந்த செய்தியில உள்ளையும் தருகின்றோம், அந்த காட்டையும் தருகின்றேன், பாருங்கள்.
வடக்கில் தமிழர் காணிகை ஆட்டைய போடும் திட்டம் கடந்த மாதம் 28ஆம் தேதியிடப்பட்ட 24/30 எண் கொண்ட அரச வர்த்தமானியில் காணி தீர்வு கட்டளை சட்டத்தின் பிரிவு 4 கீழ் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் மட்டுமே அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 3 மாதங்களுக்குள் எந்த உரிமையாளர் உரிமைகோரர்களும் பெறப்படாவிட்டால் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் 5940 ஏக்கர் நிலம் அரச நிலமாக அறிவிக்கப்படும் என்று வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ் மக்களின் காணியை ஆட்டைய போடும் ஒரு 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 சேக்குலர் இல்லையா?
ஆனால் உள்ளே கஜேந்திரன் பொன்னம்பலம் எம்பி அவர்களும் வெளியே சுமந்திரன் எம்பி அவர்களும் மிக அதிகமான குரல் கொடுத்தார்கள். எந்த ஊடகமும் இதை சொல்லல, நாங்க சொல்லியிருந்தோம். 2 கிழமைக்கு முதல்ல சொன்னதை நீங்க பெருசா கணக்கெடுக்கல. இப்ப அந்த விடயத்தான் பாரம். அம்மா அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு அரசாங்கத்துக்கு நெருக்கடி கூடுது. எங்க கூடுது? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்ட கண்ட தூதுவர் இந்த ஐநாவுக்கான நிரந்தர வதிவிட தூதுவர், பிரிட்டிஷ் தூதுவர், அமெரிக்க தூதுவர், அன்றைக்கு இன்னும் ஒரு ஆப்பிரிக்கன் தூதுவர் எல்லாம் போயிருந்தார். இப்படி இவர் கொஞ்சம் படையெடுக்கார். மிகவும் மோசமான நிலைமை அரசு தள்ளப்படுது. இவருடைய அணுகுமுறை கொஞ்சம் அரசுக்கு அச்சம் ஏற்படுச்சு. உடனே பிரதம மந்திரி ஹரிணி அவர்கள் தலைமையில ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. நேற்று காலை வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு, காலை 10 மணிக்கெல்லாம் கூட்டிட்டாங்க. எங்க நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில பில்டிங், அதாவது பார்லிமெண்ட் பில்டிங் எல்லாம் கூட்டுறா, அவங்க கூட்டுறாங்க, அவங்க தலைமையில கூட்டுறாங்க. நல்ல அதுல அவங்க தலைமையில கூடினாலும் வடகிழக்கின் எதிர்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேர் ஆளுங்கட்சியும் மாறாங்க. இந்த மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்ட மக்களின் 5940 ஏக்கர், 60 குறைய 6000 ஏக்கர் காணிய ஆட்டையை போட அரசாங்கத்தின் உள் விளையாட்டுகளில், உள்ளடி விளையாட்டுகளில் ஒரு நல்ல ஒரு விடயத்தை எமது நிசாம் காரியப்பர் மற்றும் Gajendran Ponnambalam MP, Arjuna MP, Sritharan MP, Rajeevan MP, Arun Hemachandran பிரதி வெளிநாட்டு அமைச்சர் எல்லாம் விளையாடிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது. அது எப்படி வாழ்த்துன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு பேரையும் தூக்கி வச்சு கொஞ்சம் வாழ்த்தலாம், வாழ்த்தணும் மக்கள் நீங்க. ஏனென்றால் அது அரசாங்கத்துக்கு நல்ல தெளிவா விளக்கப்படுத்துறீங்க. அதை நாங்க ஒண்ணு சொல்ல என்னண்டா, ஆவோன்னா வடக்குல நமக்கு தேவையில்லை இந்த ஆர்ப்பாட்டம். நம்மள என்ன ஆவோன்னா நாம் ஒரு இந்த பயங்கரவாதியாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறோம். இப்படித்தான் பேசி தீர்க்கணும், இதெல்லாம் விளக்கப்படுத்தணும். இது இந்த மக்கள்ல காணி 1,00,000 மக்கள் அகதியா போயிட்டாங்க, யுத்தத்துக்கு பயந்து, உங்களோட குண்டுக்கு பயந்து, நீங்க அடிச்ச குண்டுகளுக்கு பயந்து உசிரியும் கொண்டு போட்டு அந்த உசிரை கையில பிடிச்சு ஓடிட்டுகள். அந்த மக்களை எங்க எடுத்தா எங்க குடியேற்றுறது, இதெல்லாம் மக்கள் அதெல்லாம் அரசுக்கு தெளிவுபடுத்தணும். பிரைம் மினிஸ்டர் அழகா தெளிவா புரிஞ்சு கொண்டா அவன் இனி ஜனாதிபதி எடுத்து சொல்லுவா. அநேகமாக அவருடைய தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டிருக்குது, இந்த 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 3 மாதத்துக்குள்ள உரிமை கோரப்படாட்டி அரசாங்கம் சுவீகரிக்க மாட்ட திட்டத்தை கெசட் நோட்டிபிகேஷனை விட்ரோ பண்ண சொல்லி எல்லோரும் ஏகமனாக சொல்லிக்கிறாங்க. அநேகமா அது விட்ரோ பண்ணப்படும். அது விட்ரோ பண்ணப்படவில்லை என்றால் சுமந்திரன் மூலம் உச்ச நீதிமன்றத்துக்கு அரசாங்கம் குட்டுவிழும், அரசாங்கத்துக்கு குட்டு விழும். நிச்சயமாக நான் மீண்டும் சொல்றோம், அந்த காணில் அரசாங்கம் இன்னும் ஆட்டைய போரும் எண்ணத்தோட வந்தாங்க என்றால் கஜேந்திரன் பொன்னம்பலம் உள்ளேயும் வெளியே சுமந்திரனும் சில வேளை இப்ப முஸ்லீம் தமிழ் ஒற்றுமை நல்லா போகுது இல்லையா, சில வேளை சட்ட ஆலோசனை நிசாங்காரிய வழங்கினால் சட்டம் தன் கடமையை செல்லும், வெல்ல மாட்டாங்க. ஒரு இஞ்சி காணியும் அரசாங்கம் எடுக்காது, அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். உள்ள நடக்கிற செய்திகளையும் நடக்க போறதையும் சட்ட ரீதியா தான் நான் சொல்ல வரலாம். நாங்க என்ன சொல்றோம், இந்த 5940 ஏக்கர் காணி அரசாங்கம் ஒரு இஞ்சும் எடுக்க மாட்டாங்க, சட்டம் தன் கடமையை செய்யும். நம்ம ஊர் பாசையில படியன் விடான்கள், சுமந்திரன் நம்பி விட மாட்டார். அதை உச்ச நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளலாம். அதனால அநேகமா விட்ரோ பண்ணப்படும். இது கொண்டு வந்த விடயம் என்ன என்றால், நேற்று நடைபெற்ற இந்த விடயத்திலே எல்லோரையும் வாழ்த்தலாம். இந்த வர்த்தமானி கேன்சல் பண்ணப்பட போகுது. நல்ல விடயம் நடந்திருக்குது. 3 மாதங்களுக்குள் அடையாளப்படுத்தப்படவில்லை என்றால் காணியை சுவீகரிக்கப்படுறாங்க. அந்த திட்டத்துக்கு கஜேந்திரன் பொன்னம்பலம் ஆப்படைத்துள்ளார். அதுக்கு பக்கபலமாக அர்ஜுனா எம்பி, ஸ்ரீதரன் எம்பி எல்லாம் போய் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிறாங்க. அரசாங்கம் இதுல தோல்வி கண்டிருக்குது. அநேகமாக ஓட என்ன 243 வந்த 2434 எண் கொண்ட ஸ்பெஷல் கெசட் நோட்டிபிகேஷன் அநேகமா கேன்சல் பண்ணப்படும். அது கேன்சல் பண்ணப்படவில்லை என்றால் அது சர்வதேச எல்லை வரையும் செல்லும். எனவே இதில் அரசாங்கம் தோத்திருக்கி. இந்த செய்தியை நாங்க 2 வாரத்துக்கு முதல் தந்திருக்கிறோம். அதை நீங்க பெருசா கணக்கெடுக்கல. நேற்று காலையில பாராளுமன்ற கட்டிட தொகுதி நடைபெற்ற செய்தியை ஒட்டுமொத்தமாக தந்திருக்கிறேன். தனியாக கேட்டுக்கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். வடக்கு மாகாணத்தில் நிலத்தீர்வு தொடர்பாக அதாவது இந்த வருடத்தின் மார்ச் 28ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட ஜனாதிபதியின் விசேட வர்த்தமானை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. வாபஸ் பெற்று விட்டாங்க. ஒன்று வழங்கிக் கொள்ளுங்க, ஒவ்வொரு கெசட்டும் வெள்ளிக்கிழமை தான் வெளியாகும். இனி இவங்க விசேட வர்த்தமானி நாளைக்கும் வெளியாகலாம். அந்த இந்த அதாவது ஒரு கெசட் வெளியானால் அதை ரத்து செய்ய செஞ்சு ஒன்று அடிக்கணும். சும்மா வாயால சொல்ல இல்லை, புரியுதுங்களா? இதுலயும் நாங்கள் கவனமா இருக்கணும். அது நாங்க பின்னுக்கு இருப்போம். ஏன்னால் வாயில சொல்லிப்பட்டு விட்டான்னா அது அப்படியே இருக்கும். இன்னமும் அரசாங்கம் வந்து அதை கையில் எடுக்கும். அந்த மாதிரி சூட்சுமம் நிறைய நடந்திருக்குது. இப்ப பேரளவுல சொல்லி போட்டு விட்டுருவாங்க. அப்படிதான் நாம ஊசி டாக்டர் எல்லாம் ஏற்றி விட்டுறலாம். இந்த 24 34 90 என்ற கெசட் வெளியாயிடுச்சு, நீங்க சொன்னீங்க அதை கேன்சல் பண்ணிட்டோம். அது குறித்தான விசேட செகண்ட் நோட்டிபிகேஷன் வெளியா இருக்கான்னு பார்க்கணும். இல்ல இதுலயும் மர்மம் இருக்குது. பெரிய தில்லாலங்கடி விளையாட்டும் சிங்களம் விளையாடும். அதுக்கு நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கு ஊசி இல்லாட்டி கஜேந்திரன் பொன்னம்பலம் ஆக்களுக்கு நாங்க அதை ஏற்றிடுவோம். அதாவது இந்த 24 34 கெசட்டுக்கு செகண்ட் ரெஃபரன்ஸ் பண்ணி இந்த கெசட்டை கேன்சல் ஆக்குற மண்டு ஜனாதிபதி கையொப்பம் மட்டும் இன்னும் ஒரு கெசட் வெளியாக்கணும். அது வெளியாக்கப்படலை என்றால் அது ஸ்டில் அது ரூல்ஸ்லாம் இருக்கும். அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. ரைட். வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்தும் தொடர்பாக விவசாயம், கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள நில உரிமை தீர்வு துறையால் வர்த்தமானி அறிவிப்பு எண் 2430 வெளியிடப்பட்டது அல்லவா? அதைத்தான் அமைச்சரவையும் ஒப்புதலுடன் ஜனாதிபதி ரத்து செய்திருக்கின்றார். வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளரிடம் திருப்பி தருவதாக உறுதியளித்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக அவங்க பல எதிர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அந்த யாரு அதை முதல்ல எதிர்த்தாங்க? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் பார்லிமெண்ட்ல முதல்ல அதை உள்ளுக்கு எதிர்த்தார். வெளியில யாரு ஊடக மீட்டிங் போட்டிருந்தார்? நம்ம சுமந்திரன் அண்ணாச்சி. இந்த ரெண்டு பேரும் தான் முழு பேரும். மத்தெல்லாம் பக்கவாத்தியங்கள் ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம் இல்ல, அதுல நாங்க நிறைய சொல்லியிருக்கிறோம். வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு அந்த அரசாங்கம் எடுத்த முயற்சியை இந்த விசேட வர்த்தமானி ஒன்று மூலமாக ரத்து செய்வதாக தீர்மானிச்சுட்டு இன்றைக்கு பகல் நடந்த சம்பவத்தை உங்களுக்கு அரங்கேற்றேன். இதுல நாம அன்றைக்கும் சொன்னோம் இல்லை, முந்தின நாளும் சொன்னோம் இல்லை. இதுல அருண் ஹேமச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு நாம விசேட நன்றிகளை தமிழ் மக்கள் கொடுக்க வேணும். அவர் ஆளுங்கட்சியில இருந்தாலும் பதவி அந்தஸ்தெல்லாம் பறந்து அது தமிழ் மக்களுக்கு உரிய காணி, அவங்களோட காணி, வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி குறியா நின்றார். அவருக்கு ஒரு வாழ்த்து, அவருக்கு ஒரு சல்யூட் அடிப்போம்.
அடுத்தது கஜேந்திரன் பொன்னம்பலம் இதை இன்டர்நேஷனல் பாடிக்குள்ள கொண்டு போனார். அது யாருக்கு விளங்கி, இது எனக்கு அவர் மாமன் மச்சான் கிடையாது. கஜேந்திரன் பொன்னம்பலம் உண்மையிலே இதை பல தடவை, அதாவது ஐநாவின் விசேட பிரதிநிதிட்ட கொண்டு போனார். யுஎனோட அது அப்ப பிரிட்டிஷ் தூதுவர், அமெரிக்க தூதுவர், அப்புறம் ஒரு ஆப்பிரிக்க தூதுவர், இப்படி அவர் கிடைக்கும் சந்தர்ப்பங்கள் இந்த இன்டர்நேஷனல் பொடியெல்லாம் கொண்டு சென்றார். அது இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அரசுக்கு ஒரு தர்ம சங்கடமா போச்சு. இப்ப கடந்த வெள்ளிக்கிழமை இந்த பார்லிமெண்ட் பில்டிங் இந்த பிரைம் மினிஸ்டர் கூட்டினாங்கல்ல, அந்த இதுல நாங்க ஏற்கனவே சொன்னோம் இல்ல, நிசாங்காரியப்பர் ஒரு சட்ட போதனை வந்தவங்களுக்கெல்லாம் வாயில அவங்க வாயில விரல் வச்சு கேட்கும் அளவுக்கு ஒரு சட்ட போதனை நடத்தி விட்டு சென்றார். வந்த யாரு அட்டர்னி ஜெனரல் பெரிய பெரிய அந்த சொல்லவங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு ஒண்ணும் பேசிக்கல. ஏன்னா சட்டத்துறையை கலக்கி எடுக்குதுக்கு இல்ல என்றால் இவர் சிவில்லையும் பேசுவார். ஆறு நிசாங்காரியப்ப கிரிமினல் லாயர், சரியா? அடுத்த யாரு எங்கட சுமந்திரன் அவர்களும் கிரிமினல் லாயர்ஸ். ஆனா இவர் கொஞ்சம் சிவிலும் செய்வார். நிசாங்காரியப்பர் இதுக்கு அவர் சில வேளை ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கலாம். போட்டு சாம்பி அடிச்சு, அந்த வடிவேல் சொல்லுவாங்கல்ல, முதல் அடிச்சு போட்டு விடுவாங்க, இப்ப அடிச்சு சாத்தி போட்டு காய வைக்கிறாங்கண்டு. அங்கல கஜேந்திரன் பொன்னம்பலம் இவரும் சேர்ந்து அடிச்சு காய வச்சு தும்பு துறாய் தட்டி விட்டாங்க. அதோட நாங்க சொன்னோம்ல, பிரைம் மினிஸ்டர் கொண்டு ஜனாதிபதி சொல்லுவாண்டு, அவங்க நல்ல அழகா செஞ்சுக்கிறாங்க. நாம இந்த கவர்மெண்ட் நாங்க என்ன சொல்ல வரோம், இதைத்தான் இது அந்த கோட்டையன் கவர்மெண்டோ இல்ல ரணில கவர்மெண்டோ இல்ல மஹிந்தன் கவர்மெண்டோ இது இப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியா. ஏனென்றா இந்த உள்ளுக்கு இந்த ராணுவக்காரன் வெவ்வேறு ஆட்கள் தான் அந்த காணி ஆட்டையை போட ரை கொடுத்து பெய்த்தது. ஜனாதிபதி இதெல்லாம் பெய்த்து கெசட்டும் போட்டாரு. போட்டதுக்கு பிறகு உண்மையிலே அந்த உண்மை நிலவரம் இதை வச்சுதான் நாங்க அடிச்சோம். இந்த லோக்கல் படிக்கல தமிழ் மக்கள் வாக்கு போடக்கூடாது, அதுவும் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு தான். ஏன் நீங்க அப்படி ஆட்டையை போட போறேன், அவன் முக்குத்தான மத்தான் தான் நீங்க பாக்கலையா கேட்கற இல்லையா? அப்ப அதனால அந்த லோக்கல் பொடிக்குள்ள அவங்க ஒரு பாரிய தோல்வியை கண்டாங்க, தெரியுங்களா? அந்த காணியும் ஒரு காரணம், எங்களுக்கும் அது ஒரு வாய்ப்பா போச்சு. ரைட் தானே? இப்படி எல்லாம் ஆட்டையை போறதுக்குள்ள வராதாங்க நீங்க. இது நல்ல இப்ப சொல்லுங்க, இந்த வந்த கவர்மெண்ட்டுக்குள்ள இந்த ஜேவிபி கவர்மெண்ட் நமக்கு நல்லமா இல்லையா? நாங்க மொத்தத்தை ஒவ்வொன்றா பார்ப்போம். அதான் நான் எடுத்ததுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி நாம ஒரு பயங்கரவாதி என்று சொல்ல போறோம்ல, இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட்டக்குள்ள நம்முடைய எதிர்ப்பை காட்டி நாம் இந்த மாதிரி இருக்குன்னு சாதிச்சிருக்கிறோம். மிகப்பெரிய சாதனை. முஸ்லிம்கள் சார்பாக நிசாங்காரியப்பர் மட்டும்தான் நின்றிருக்கிறார். அவர் ஒரு ஆளே போதும், அவர் ஒரு ஆளே ஃபுட்பால் அடிக்கிற ஆள் தானே, அவர் ஃபுட்பால் தான் அடிச்சு சாத்திருக்குது. மேற்குறித்த இந்த வடக்கு மாகாணத்தில் காணி தீர்வு தொடர்பாக ஒரு இலங்கையில் இருக்கின்ற ஒரு NGO என்று சொல்லுவோமா, இல்லாட்டி ஒரு மனித உரிமை காப்பகத்தின் ஊடாக கிடைக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் தமிழாக்கம். இந்த வர்த்தமானியில் வடமாகாணத்தில் 6000 ஏக்கர் நிலத்தை அரசாங்கத்திற்காக கையகப்படுத்தும் திட்டம் இருந்தது. இந்த வர்த்தமானி அறிவிப்பின்படி முறையான உரிமைகளை காட்ட முடியாத சுமார் 6000 ஏக்கர் நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தும் என்று கூறப்பட்டது. இந்த நிலங்கள் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்தவை. போரின் போது அதன் மக்கள் பல கஷ்டங்களையும் இழப்புகளையும் சந்தித்தனர். இதனால் அவர்களின் ஆவணங்கள் அழிக்கப்பட்டன. மேலும் மிகவும் கிராமப்புற பகுதியில் தலைமுறை தலைமுறையாக மக்கள் வசித்து வந்த சில நிலங்களுக்கு முறையான அனுமதிகள் இல்லை, அதாவது பேமிட் உறுதி இல்லை என்று சொல்ல வராங்க. இந்த வர்த்தமானி விமர்சித்த மனித உரிமை என்ன சொல்ல வரோம், மனித உரிமை ஆழ்வரர் அம்பிகா சற்குணநாதனும் முன்னாள் எம்பியை விமர்சித்தார். அது முன்னாலும் நான் பேர் சொல்ல விரும்பல. ஜனாதிபதி வழக்கறிஞர் சுமந்திரன் மற்றும் தமிழ் ஊடகங்களும் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தினர். ஆனால் இந்த NPP அரசாங்கம் அந்த விமர்சனத்துக்கு எந்த கவனமும் செலுத்தவில்லை. உண்மைதானே? நிறைய செய்தி வந்தாலும் அரசாங்கம் அதை செவிசாக்கல என்பது உண்மை. இந்த பிரச்சனை உள்ளாட்சி தேர்தலில் முன்னிலைப்படுத்தப்பட்டு JVPயின் வாக்கு வங்கி சரிவுக்கு பங்களித்தது என்றும் இந்த அறிக்கை சொல்லப்படுகின்றது. இந்த வர்த்தமானி வெளியிட்டதன் பின்னணியில் வடக்கின் நிலங்களை கைப்பற்றி மக்களை பௌத்தமயமாக்கும் அரசின் திட்டங்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. தமிழர்களின் நிலங்களை கைப்பற்றுவதற்கும் புத்த கோயில்களை புத்த பன்சுகளை கட்டுவதற்கும் பின்னால் சக்தி வாய்ந்த அரசு வலையமைப்புக்குள்ளும் உள்ளன. அது பௌத்தம் அல்ல, கட்டாயப்படுத்தப்படுது. நாங்க சொன்னோம் இல்ல பல முறை, இது அரசாங்கத்துக்கு தெரியாதான் பண்றாங்க. இன்னும் அந்த அறிக்கை சொல்லுதான். இப்ப இலங்கை நேரப்படி மாலை 5 மணி. இந்த 5 மணிக்கு கிடைக்கப்பட்ட ரிப்போர்ட் தான் நான் உங்களுக்கு தாரேன். மார்ச் மாதம் 28ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்குள் கீழே கையொப்பமிட்டவர் இங்குள்ள அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள எந்த ஒரு நிலத்திற்கும் அல்லது நில தீர்வை சட்டத்தின் பிரிவு இலக்கம் 4 கீழ் அத்தகைய நிலத்தில் எந்த பகுதிக்கும் உரிமை கோரவில்லை என்றால் அந்த நிலம் அந்த சட்டத்தின் பிரிவு 5,1 கீழ் அரசாங்க சொத்தாக அறிவிக்கப்பட்டு அரசாங்கத்தின் சார்பாக எடுக்கப்படும். அதாவது செக்ஷன் 5 and 1 கீழே அந்த உரிமை கோரப்படாத காணிகள் அரசாங்கத்துக்கு சொந்தமாகும். அது நம்ம ஒரு நேயர் சொல்லியிருந்தாராம், அவங்களோட அனுமதி இல்லாம எடுக்கலாம். அனுமதி அவங்ககிட்ட ஒன்றும் இல்லைன்னா அள்ளிட்டு போகலாம். பெர்மிட்டோ உறுதி ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லை. எந்த உரிமையும் இல்லை என்றால் இந்த சட்டத்துக்கு கீழே அந்த காணி அரசாங்கம் சுவீகரிக்கப்பட்டதாக உள்ளாகும். விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் உள்ள காணி உரிமை தீர்வு துறை வடமாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் காணி தீர்வு தொடர்பான வர்த்தமானி எண் 2434 வெளியிட்டது. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்க மக்களின் நிலங்களை அவற்றின் உரிமையாளர்களிடம் திருப்பி தருவதாக உறுதியளித்திருந்தாலும் அவற்றை கைப்பற்ற முயற்சிப்பதாக கூறி வர்த்தமான அறிவிப்புக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இது ஒரு இது ஒரு மனித உரிமை காப்பகத்தின் ஊடாக ஒரு அறிக்கை ஒன்று அரசுக்கு கிடைத்திருக்கு. அந்த அறிக்கை நமக்கு கிடைச்ச உடனே நாம இதை உங்களுக்கு செய்திக்குள்ள அட்டாச் பண்ணிக்கிறோம் பாருங்க. எனவே ஒரு வெற்றி கண்ட விடயமாகத்தான் அந்த அறிக்கை சொல்லப்படுகிறது. அரசாங்கம் இதை நாம உங்களுக்கு புள்ள சொல்லல, அரசாங்கம் இதை தோல்வி கண்டதாகவும் அரசாங்கத்தின் முகத்தில் கரி பூசியதாகவும் தான் அந்த அறிக்கை சொல்லுகிறது. எனவே மக்கள் இதையும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. இதை இரண்டு இனமும் சேர்ந்து ஒரு வண்ட விடயத்தை மனசார நான் பார்ட் 1 பார்ட் 2 கொடுத்து இந்த பார்ட் 3ல முடிச்சுடுறேன். இதுக்கு பிறகு இதுல அரைக்கிறது ஒண்ணும் கிடையாது. கதம் கதம் சரிதானே? நாங்க எல்லாம் கரெக்டா முடிச்சிட்டோம். எமது நேர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னண்டா பாருங்க, நாங்க கொண்டு வர்ற செய்திகள் மறைக்கப்பட்ட செய்திகள். இதுல 5 பேர் ஈடுபடுறாங்க. உங்களோட 50,000 பேர் தான் பாக்குறீங்க. ஒரு லைக் கொடுத்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணா உங்களுக்கு என்ன குறைய போகுது பாருங்க, உங்களுக்கு என்ன நஷ்டம் வர போகுது இல்லை? ஏன் இப்படி ஓர வஞ்சகம் பண்றீங்க? எனவே அதை கொஞ்சம் பாருங்க, நீங்க அதுக்கு லைக் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஏனெனில் இன்னும் ஒரு விடயம் கேளுங்க உங்களுக்கு. இந்த வேடன், எங்க கேரளா வேடனை பத்தி உலகத்துல நான் தான் முதல் முதல் அரங்கேற்றிக்கிறோம் எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்பதான் போட்டு ஆளாள் வச்சு அரைக்கிறாங்க பாத்தீங்களா? நாங்க சொன்னா தாடிப்பீங்க, வேற என்ன புதுசா கொண்டு வருவீங்க? அங்கிட்டு இங்கிட்டு கை கால் வச்சு கதைக்க விடுவீங்க, அவ்வளவுதான். எனவே அதை கொஞ்சம் பாருங்க. நாங்க தான் முதல் முதல் பல விடயங்கள் நாங்க அரங்கேற்றிருக்கிறோம். உலக ஊடக பரப்பில இன்னும் ஒரு செய்தியை கொண்டு வரப்போறோம் பாருங்க, இன்றைக்கே கொண்டு வரோம். உலகத்துல இதுவரையும் ஆங்கிலமோ தமிழோ எந்த ஊடகத்துக்கும் வரல. அது மிக முக்கியமான செய்தி, அதை இப்ப கொண்டு வரப்போறோம். இதை பார்த்து முடிங்க, அடுத்த செய்தியை இதை கேட்டு முடிங்க, பார்த்து முடிங்க, அடுத்த செய்தி உங்களுக்கு தரப்போறோம். ஒரு 4 hour 5 ஹவருக்குள்ள அந்த செய்தியை இறக்க போறோம் பாருங்க. அப்ப நாங்க தானே உங்களுக்கு முந்திக்கு முந்தி கொண்டு தாரோம், ஏன் இந்த ஓர வஞ்சனை காட்டுறீங்க? எனவே உங்கள் ஆதரவு என்றும் தேவை. குறிப்பாக தமிழ் அன்பர்கள், எனக்கு முஸ்லிம் ஆக்கள் நிறைய குறை இருக்கிறாங்களாம். அட்மின் சொல்லிச்சு கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர்ல ஒரு 500 முஸ்லீம் கூட இல்லையா. அவங்களுக்கு தான் என்ன பிடிக்காது, நானே ஏன் உங்களுக்கு செய்தி தரணும்? அப்ப பிடிக்காதவங்களுக்கு நான் ஏன் உங்களோட செய்தியை கொண்டாடணும்? நான் கொண்டு வரல. நீங்க பாருங்க, நீங்க இப்ப ஒரு ஹோட்டல்ல சமைக்கிறது வியாபாரம் போகிறதுக்காக இருக்கா இல்லையா? அந்த ஹோட்டல்ல வியாபாரம் நடந்தா தான் நான் திருப்பி திருப்பி சாப்பாட்டை சமைச்சு தருவான். அதே மாதிரி தான் இது. கேட்காதவங்களுக்கு பார்க்காதவங்களுக்கு நாங்க ஏன் அந்த செய்தியை கொடுக்க போறோம்? செய்தியை பாருங்க, நல்லதை கெட்டதை நிறுங்க. உலகத்துல வேடன், இன்றைக்கு வேடன் பெரிய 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 கலக்காராக பெரிய களத்துல உள்ளவங்களாம் இப்பதான் கொண்டு வராங்க. இப்பதான் உங்களோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா? எனவே நாங்க எங்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ அதை நாங்க அரங்கேற்ற துடிச்சு கொண்டிருக்கிறோம். எனவே வடக்கு மக்களுக்கு நடந்த அநியாயத்தை நான் அரங்கேற்றி முத முதல் அதை நான் தான் கொண்டு வந்தோம். அதாவது கஜேந்திரன் பொன்னம் அவர்கள் முதல் பார்லிமெண்ட்ல கொண்டு வர நாங்க அதை அரங்கேற்றினோம். பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 முடிச்சிட்டோம். இனி யாராவது இந்த மாவை அரைக்கட்டும். அடுத்தது என்ன, உகந்த மலையில நீங்க அந்த புத்தர் சிலையை தூக்கும் வரைக்கும் நாங்க பார்ட் 2 எல்லாம் வரப்போம். பார்ட் 1 தான் ஆரம்பிச்சுக்கிறோம், பார்ட் 2க்கு வருவோம். அது நீங்கள பார்லிமெண்ட்டுக்குள்ள கூத்து இருக்குது. எனவே அதையும் தூக்காம நாங்கள் ஓய மாட்டோம். எங்கெல்லாம் தட்டுமோ அங்கெல்லாம் தட்டுவோம். எனவே உங்களை ஆதரவையும் கொடுத்து இந்த சேனலை கொஞ்சம் தூக்கி விடுங்க. இதுல இதுல நாம் எல்லாத்தையும் இதுக்கு பிறகு செய்யறதுக்குரிய வழிவகையெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்கிறேன். எனவே முந்தி கொண்டு அது உலக செய்தியா இருக்கட்டும், இலங்கை செய்தியா இருக்கட்டும், முந்தி நடக்கக்கூடிய செய்திகளை நாங்க தந்து கொண்டு இருக்கிறோம். உங்கள் ஆதரவு வரணும். இது இப்ப நானே இதை நான் கேட்டுட்டு போயிடலாம், விளங்கலையும் இப்ப எனக்கு கிடைக்கிற செய்தியை நான் படிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். இந்த பொய்யனுகளை உடைக்கணும். பொய் புழு அண்டா புழு வந்து யூடியூப் போடுறதுக்கு அள்ளிக்கு வாங்க பாருங்க, அது சகிக்க முடியல. அதுக்காகத்தான் உண்மையான செய்திகளும் ஆதாரபூர்வமா நாங்க காட்டுறோம், நிரூபிக்கிறோம். இப்ப நிறைய செய்தி உங்களை ஆதாரபூர்வமா காண்பிக்க போறோம் பாருங்க. இப்ப டூரிசம் போட்ட வேண்ட அளவுக்கு இந்த நரிப்பாட்டி பாக்ஸ் பார்ட்டிகள் நிறைய லொல்லு பண்ணுது. அது கவர்மெண்ட் கட்டிட்டா அது நாங்க பார்ட் 3க்கு வாரோம். கவர்மெண்ட் போயிட்டு நாங்க கவர்மெண்ட் கொடுத்துட்டோம், அது போயிட்டு கவர்மெண்ட் பார்த்துக்கொள்ளும், அது அவங்க சட்டத்தை பார்த்துக்கொள்ளும். எனவே உங்கள் ஆதரவுடன் இந்த சேனல் தொடர்ந்து இயங்கணும். உங்கள் ஆதரவை கொடுங்க. ரொம்ப நன்றி நேயர்களே. மீண்டும் மிக வெரி ஷார்ட்லி அடுத்த நியூஸ்ல சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.